மட்டும் இல்லையா, உனக்கு இல்லையா? டேய் டேய், மகாராஜாக்கு இல்லையா டைம், உனக்கு இல்லையா?
ஓ, எனக்கு இல்லை டைம்.
அப்படி ஒன்றா சொல்லு.
எனக்கு
ஆ
டேய், யாருக்காக யாருக்கு நேரம் கிடையாது.
ஓ, எனக்கு டைம் சரியில்லை,
உனக்கு நேரம் சரி, உன் நேரம் சரியாக இல்லை யாரால போனால் போகட்டும்.
சரியில்லை. ஆ, போகட்டும்.
உனக்கு எனக்கு ரொம்ப நாளா சந்தேகம்.
எப்படி?
ஆ, என்ன சந்தேகம்?
ஏய், நீண்ட நாட்களாகவே வாடா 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 வாடா.
ஓ, ஆ ஆ, சரி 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 சரி. வா வா வா. ஏ
டேய், போனால் போகட்டும்.
ஓ, போகட்டும்.
ஏ இளநீ வியாபாரி,
ஓ, என்ன வியாபாரி? வா.
அதனாலே நேரமும் காலமும் டேய் டேய், நேரமும் காலமும் யாருக்காகவும் காத்திருக்காது.
ஏ, ஆமா ஆமாங்க, இருக்காது, காத்திருக்காது.
யாருக்காகவோ ஏன் ஏன் காத்திருக்காது?
ஆ, அது மாதிரி அது போய்கின்னு இருக்கும், வந்துன்னு இருக்கும்.
நாம் சும்மாராக இருந்தாலும் நேரம் சரி.
ஆமா, போய்கிட்டே இருக்கும். ஆ,
நீண்ட நாட்களாகவே எனக்கு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
இந்த நந்தகத்தை உனக்கு கடப்பாருன்னு விளக்கம் தெரியாம தெரியும். நீண்ட நாட்களாகவே நானும் சொல்லி
ஏய் சைலண்ட்.
இதனுடைய விளக்கம் தெரிந்தால் மட்டுமே நாடகம் நடைபெறும்.
ஆ, இல்லைன்னா இல்ல.
இல்லை, முடிவு வந்தது.
ஆடி நம்ம படிக்க
நீண்ட நாட்களாகவே கடப்பாரு என்று சொன்னால் பின்மொழி கேட்கிறது.
எனக்கு தெரியாது சாமி,
அதோ முனை இல்லாத மொட்டை கடப்பாரை. என்ன விளக்கம்? என்னடா விளக்கம்?
தெரியாது சாமி எனக்கு.
ஏய், தெரியாத விளக்கத்தை உனக்கு ஏன் கடப்பாரு என்று சொல்கிறார்கள்?
ஆமா, யார் சொல்றது?
ஏய் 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 ஏய், என்ன பிரச்சனை? அதனால இல்ல அம்மா கோவிச்சுக்காதங்க.
ஏய் சைலண்ட்.
வரக்கூடியவர்கள் அத்தனை பேர்களும் கேட்கிறார்கள் கடப்பார கடப்பாரு. எனக்கு விளக்கம் தெரியவில்லை. என்னடா விளக்கம்?
அவங்களே கேளு.
டேய், உனக்கு தெரியும் அந்த கேள்வியை கொடுக்கிறார்களே அவர்களுக்கு தெரியும்.
ஓ, எனக்கு தெரியாது. ஆ,
ஆனா எனக்கு தெரியவில்லையே.
அது அவங்களுக்கு போய் கேட்டதான் தெரியும்.
அப்போ தெரியாதா?
தெரியாது, தெரியாது. ஓ,
அம்மா இன்னொரு பிரச்சனைமா, இந்த கரிமங்கலத்தை நாட்டாம பதவி கொடுத்துட்டா 2 மணிக்கு போன் பண்றாங்களாம். தயவு செய்து இன்னொரு முறை நாட்டாம பதவியை கொடுங்கள்.
என்னத்துக்கா
போன் பண்ணு.
போன் பண்றதுக்கா? உன்னாட கலங்கு மாதிரி ஆயிடுச்சு.
அது வர மாட்டோம். இருந்தாலும் இது என்ன சபை?
இது மக்கள் சபை.
மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய சபைக்கு என்ன பெயர்?
ஆமா. என்ன பை? மக்கள் சபை, தேவர் சபை, ராஜசபை, மக்கள் சபை.
தேவர்கள் கூடினால், ராஜாக்கள் கூடினால், இன்று கூடியிருக்கக்கூடிய சபை. இந்த சபை எதற்காக கூடிக்கொண்டிருக்கிறது?
மன்மதன் அவர் இன்னைக்கு எரிக்க போறாங்க.
சரி, யார யார கையை பார்த்தால் யாரை எரிக்க போகிறார்?
மன்மதன், மன்மதன் ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. மன்மதன் எரிக்க போறாங்க.
மன்மதனை எரிக்க போகிறார்கள்.
ஆமா.
அதற்கேற்றார் போல் என்று நாடகம் விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கொலகார பாய் இந்த நாடகத்தை வைக்காதடா, வரவு பூரா போட்டு மாறி வைக்கிறேன்டா.
ஏன் ஏய் ஏய்
வேற ஏதோ ஒரு நாடகத்தை வைங்க. அவனை பாரு, சாமத்தை ஓ
டேய் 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 அதனாலே வீணான வார்த்தைகள் ஓர மாட்டோம். இது என்ன சபை?
மக்கள் சபை.
இந்த சபையில நான் தோற்றமான பொழுது நான் யாரும் விளக்கம் ஓடிவா.
ஆமா, சொன்னதாங்க தெரியும்.
அந்திரலோகத்துக்கு அதிபதி யார்?
அதிபதி யார்?
இந்திரன்.
இந்திரன்.
அந்த இந்திர தேவனுடைய அம்சம் பெற்று என்னை ஈன்றெடுத்தார்களே பாண்டு மகாராஜனுக்கும், என்னை பெற்றெடுத்த தாய் குந்தமாதேவிக்கும் பிள்ளையாக பிறந்து என் பெயர் அர்ஜுனன்.
பாண்டு மகாராஜனுக்கும், குந்தமாதேவிக்கும் அர்ஜுன மகாராஜனுக்கு, அர்ஜுன மகாராஜனுக்கு தெரிஞ்சுக்கிறேங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
என்னது என்னவென்று 110 ரூபாய் கோட்டை 200 ரூபாய்க்கு ஏலம் விடுகிறாய்.
அர்ஜுன மகாராஜன், அர்ஜுன மகாராஜன்.
அர்ஜுனன் ஒரு அச்சாரி. எனக்கு எத்தனை பேர்கள்? பல பெயர்கள்.
ஏ ஜவாதமல பெருமாள்,
என்ன பேர் மேல?
ஜவாதமல பெருமாள்.
இந்த வேடம்
ஒண்ணு
ஒண்ணு.
போலே ஆடு போலே ஆடு போலே போலே விட்டாத.
மகாராஜா, நீ அடிக்க அடிக்க ஒன்னூறு என்னங்கிறான்.
யாரு?
இந்த சங்கரு
ஓடு, ஓடு, ஓடு. ஓடு, ஓடு.
ஓடி பாருங்க.
மகாராஜா, நீ ஜவாது பட்டில வந்துக்கிற, நான் தடாப்பட்டுல வந்துக்கிறேன்.
சரி. ஐயோ,
ஏய், தடாபுல வந்துக்கிறான், குடும்பத்துக்கு துணி வச்சிருவான்.
ஏய், எதற்கு சொன்னியா? டேய், அதனாலே
ஓ ஏய்,
அதான் மகாராஜா, இந்த பாரு, குடும்பத்துக்கு சூனி வைக்கிறேன்னு சொன்னேன்ல, சொன்னா இல்ல, இதெல்லாம் யார் சொன்னது?
என்ன? சரி, யார் வைத்து?
எங்க அண்ணன் தான் சொன்னான்.
அப்ப சூனியத்திற்கு நீதான் தலைவன். அடியாத மாடு கொடுமதை ஒழித்து விட்டால்
படியாது கரெக்டா வார்த்தைகள் தன்னால வரும்.
அடிமேல் அடி வைத்தால்
அம்மி நவரும்.
அவதான் எல்லாம் சொல்லி கொடுத்துவா.
என்ன சொன்ன?
ஆளு சின்னியா தட்டா பூச்சி வாங்காது.
5 ரூபாய் எண்ணி 50 ரூபாய் கொடுக்குறான்.
அவன் கஷ்டம் அவனுக்கு தெரியும்.
டேய், அதனாலே போனது மாகட்டும்,
ஓ ஏய் ஏய்
போனா போட்டு எல்லாம் எழுந்து போங்க.
என்ன மாகட்டும்,
அது போட்டு மகாராஜா, தூத்து விளையாடுகிறீங்க.
என்ன வார்த்தைகள்? டேய், அதனாலே என் விளக்கம்
ஏய் ஏய், அர்ஜுன மகாராஜன் தெரியும். ஆ மகாராஜன் எப்படி?
அர்ஜுனா, நான் எந்த வருடத்தில் பிறந்தேன்? சரி,
ஏய்
யாரும் சத்தம் போடாதீங்க, மகாராஜா குஞ்சு கட்சிவார்.
ஆ ஏ பையா
அப்போ யார் யார் சரி, உண்மை.
நேற்று காளியாசம் கட்சி கோழி குஞ்சு கட்சிங்களா? அவன் வந்து சொன்ன மகாராஜா.
ஆ
நேற்று நடந்தது இவர்களை கேட்டேனோ?
இல்ல இல்ல.
அதை நீ சொல்லுகிறாய். உனக்கு இன்று நாள் முதல் 500 ரூபாய் குறைக்கப்படும்.
ஆ
அதனாலே அப்படி யாராலும் இந்த அர்ஜுனன் என்று உரைத்தானே உரைத்தானே.
ஆ ஆ ஓ தப்பா
ஏன் இவனை சிரிக்கிறான்?
அதான் ஒண்ணும் தெரியல.
சொல்லுங்க.
அவன் சிரிச்சவன்.
என் பெயர் உரைத்தானே.
ஆமா.
நான் பிறந்த வருடம் சிறுமுக வருடம்.
ஆ ஆ எந்த மாதத்துல?
நான் எந்த மாதத்தில் பிறந்தேன்? பங்குனி மாதம், உத்திர நட்சத்திரம்.
பங்குனி மாதம். ஆ என்ன நட்சத்திரம்?
என்ன நட்சத்திரம்? உத்திரம்.
உத்திர நட்சத்திரம்.
நான் பிறந்த நாள் பௌர்ணமி நாள்.
ஆ பௌர்ணமி நாள்.
அதனாலதான் நான் எப்படி இருக்கேன்? அழகா.
இன்னைக்கு பௌர்ணமி தான்.
நான் அழகா இருக்கிறேன் இல்லையா?
ஆ சூப்பரா இருக்கிறீங்க.
அதனாலே என்னுடைய பெயர் அப்படி, என் அழகு இருக்கிறது மன்மதன் அழகு.
ஆ ஆ ஆ ஓஹோ, அவனை அடிக்கிறாங்களோ, உன்னை எப்படி அடிக்க போறாங்களோ?
அப்போ
உன்ன இல்ல, உன்ன இல்ல, அவனை சொன்ன அள்ளி இருக்காரு.
சரி ஏய் அண்ணாலே மன்மதழகி திருமால் வடிவம் என் அழகு இருக்கிறது.
ஆ ஆ ஆமா. ஆ
முன்னும் பின்னும் அழகுமாறன், முதுகினில் மச்சரேகை, நாவிலே நட்சத்திரம், பல்லிலே வரிசி வீணை, உதட்டில ஊய மாணிக்கம், பாதத்தில செந்தாமரை, முழங்காலில முத்தின மாணிக்கம், ஏர் நெற்றி எதிர்ராமோ என் பார்வை இருக்கிறதே நயன விழி பார்வை.
ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஓஹோ, நயனவிழி பார்வை.
என்ன பார்வை? அந்த ரகசியம் ஒரு முறை உன் வீட்டில் அழைத்து சென்றால், உன் மனைவியை ஒரு முறை நான் பார்த்து விட்டால் மறுமுறை உன்னோடு வாழ மாட்டார்.
ஆ ஆஹா ஆ இப்ப என் முன்னாடி வீட்டுல தான் போலியா? பின்ன ஒரு மணி எப்படியா போய் வந்தோம்? ஆ
ஏய், அர்ஜுன் என்ற வேடத்தில் இது கண்ணாடிக்கிறம்மா.
ஆஹா
அதனாலே என் பெருமை எப்படி, நான் வந்த நோக்கம் என் தமையனாராக விளங்கும் தர்மச்சந்திர மூர்த்தி தம்பி அர்ஜுனன் வர வேண்டும்.
ஆ ஆஹா ஆ ஆ ஆமா ஆமா.
பார்க்கலாமா?
ஆ மகாராஜா, தம்பியாகிய அர்ஜுனனை அழைத்தீங்க இல்லையா?
ஆஹா ஆகிட்ட சிக்கல் அழைத்து வா.
வர சொன்னீங்க, அருகாமையிலே கொண்டாந்துங்க. ஆ இந்தாங்க உட்காருங்க.
தம்பி அர்ஜுனா, தம்பி
அண்ணா பொறுமையோ நான் படைத்தேன்.
நாடகம் எப்படி இருந்துச்சாக்கா? நாடகம் எப்படி இருந்துச்சா?
அண்ணா, உன் திருப்பாதத்திற்கு உனது தம்பி என்று சொல்லப்படும் அர்ஜுனன் ஒரு கோடி வணக்கம்.
தம்பி, ஆஹா அப்படியா அர்ஜுனா, அண்ணாவுடைய பாதத்தை விழுந்தபடியால் என்னுடைய ஆசீர்வாதம் எப்போது உண்டு.
வருகவையா? சரி,
அதனாலே இன்று பார்த்தால் நான் பன்னகசாலையில் அமர்ந்திருக்கிற போது அண்ணா தர்மண்ணாவையும் அக்கா பாஞ்சாலி அபயம் அப்படி என்று குரல் ஓசை ஏதோ கேட்கிறது.
ஆனால் போர்த்தால் சரி அபயம் சரி, அதான்
அதனாலே அது குரலாகப்பட்டது துரியோதன குரல் போல இருக்கிறது. நீ சென்று அந்த துரியோதனுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராமல் எவன் ஒருவன் அவனை அழைத்து அடிக்கிறானோ அவனுக்கு எந்த ஒரு விண்ணமும்.
சரி அண்ணா, அபய குரல் கேட்டது பங்கு மங்காளி பாதி நாடு கொடுக்க மறுத்தான் சத்ராதி என்னும் பகையாளி ஏற்படுத்தினான் துரியோதனன்.
ஆமா, சட்லாதி. ஆஹா. ம்.
அப்பேற்பட்ட துரியோதனன் அபயம் என்று கேட்கின்றானா?
ஆஹா.
அந்த துரியோதனன் அந்த மத்தியத்தால் மகனையாடி வளர்த்தல் வட்டினால் புதிய அண்ணா பத்தியத்தால் மகனையாடி சூதனால் சொற்கட்டனாடி நாடு நகர அபரித்தர்களை எல்லாம் நம்ம எல்லாம் தோற்கடித்த சண்டாள துரியோதனன் அவன் மாண்டா நமக்கு சந்தோஷம்.
என்ன சொல்கிறாய்? ஓ. ம். ஆமா. ஆஹா. ஆ.
அதனாலே அவன் செத்து போனா
ஆ. தம்பி அர்ஜுனா, நம்ம எந்த குலத்திலே பிறந்தவர்கள்?
சத்தியம் தவறாமலே சென்று குலம்.
அப்ப ஆபத்தென்று வருபவர்களை ஆதரிக்கக்கூடியது நம்முடைய கட்டாயம், சரியா?
சரி, அதனால்
அதனாலே யாரா இருந்தாலும் சரி, அது துரியோதனா இருந்தா கூட சரி, அவன் அடிக்கிறவன் எவனா இருந்தாலும் சரி, அதனாலே அந்த தர்மத்தை காக்க வேண்டும், அபயத்தை காக்க வேண்டும்.
யாராக இருந்தாலும் தர்மத்தை காக்க வேண்டும். சரி, ஓஹோ, சென்று
நீ சென்று துரியோதனை மீட்டுக் கொண்டு எவன் ஒருவன் அவனை சித்திரவதை செய்கிறானோ அவனை என்னிடம் எந்த ஒரு விண்ணமும் படாமல் என்னிடம் அழைத்து வா.
கோடி தவறாமலே குருகுலத்தை வந்தவர்கள் சொன்ன சொல்ல மாற்றக்கூடாது.
ஆமா ஆமா.
தர்மத்தை காக்க வேண்டும்.
ம்.
அதுதானே தர்மத்தை தேடி நான் செல்கிறேன், வருகிறேன், வெற்றியோடு புறப்படுகிறேன்.
நீ ஆஹா, ஆகட்டும், சென்று வா.
மகாராஜா
இல்லைங்க
அண்ணார் தர்மச்சந்திரனுடைய வார்த்தை யாராக இருந்தாலும் துரியோதன குரலாக இருக்கிறது.
வார்த்தை கேட்டு. ஆமா. ஓஹோ.
துரியோதனாக இருந்தாலும் ஒன்னால் அந்த துரியோதனுக்கு எந்த ஒரு இடர் கூடாது.
இருந்தாலும் ஆஹோ ஓஹோ.
அப்படி அழைப்பு.
ஆமா.
வானத்திலே விமானம் பறக்கிறது.
ஆஹா. ஆமா. ஓஹோ.
அதனாலே நான் என்ன செய்ய வேண்டும்? வில்கலையை ஓட்டி போகக்கூடிய விமானத்திலே அபயம் அபயம் என்று கேட்கிறார்.
ஆஹா. ஆமாங்க.
தேவலோகம் தன்னை தேடி போகு
ஓஹோ.
தேவலோகம் கொண்டு என் தந்தையாரிடம் ஒப்படைக்க வேண்டும்.
ஆமா.
ஆனா அத்திர பறவையை தத்திர அத்திர புறவையை தத்திரமாக ஓட்டினார்
ஏய் ஏய் சந்திரமகாரி, ஏய் பார்த்தால் அந்திரலோகம்.
ஆமா.
இந்த அந்திரலோகத்தில் ஒரு புறவியாகப்பட்டது ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஏய் ஆமா.
ஆமாங்க, இருக்குதுங்க, இருக்கு, பறந்து கொண்டு இருக்கிறது.
புறவி புறவி புறந்து கொண்டா இருக்கிறது. அதனாலே அதை கீழே இறக்க வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும்?
எப்படிங்க அதை போவ?
டேய், அம்புகர ஹலிபூட்டில ஓ நட்டுடன்.
ஓ
அந்திரவாதியா போல புறவியை மகன் கீழே வரபடி யாருவா?
குருவையை எப்படி அது கேளுங்க யாருங்க?
இவன் யாரோ? இந்த ஊரோ? அவன் யாரோ?
அந்திரலோகத்தில் ஓடக்கூடிய அந்த உறவிய வானத்தால் விடுத்து இந்த பூமியில விட செய்திருக்கின்றேன்.
ஆமா, பிடித்து உண்மைதானங்க?
இவன் என்ன கேட்கிறாய்? யாரு?
தந்திரலோகத்தில் இருக்கிறான். இவன் யாரு? பார்த்த சின்ன பையன் குழந்தை மாதிரி தெரியல. குட்டி பையன்.
சிறுவனா?
குட்டி பையன்.
டேய், அதனாலே என் பெயர் விளக்கை கேட்கிறாய்.
யாரு?
யாரடா யாரடா பார்த்து சொல்லடா சொல்லடா நீயும். நான் உரைப்பது உனக்கு கடமை அல்ல. யாரடா யாரடா பார்த்து சொல்லடா சொல்லடா நீயும். யார்?
டேய், வம்புக்கு நான் வந்தனா நீ வந்தியா?
டாய் டாய், வம்புக்கு நான் வந்தாலும் நீ யார சொல்? டேய் ஏய் ஏய்,
டேய், டக்குனு ஒரே தட்டு தம்பி. டேய் டேய், சுத்தல் பழகலாம்.
யாரா நீ?
டேய் நானா, நீ யாரு? போல உன்னுடைய பேர் சொல்ல அவன் நான் சொல்றேன்டா.
அப்போ சண்டை என்பது நான் தயார், சண்டைக்கு நீ தயாரா?
மகாராஜா,
வாடா வாடா பார்க்கலாம்.
மகாராஜா, நீங்க ரெண்டு பேர்ல யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க யாரு?
அப்போ தோற்பவர்
யாரு?
ஆவாத வாழெடுத்து தக்க தந்தது. தம்பி, அடிபட்டு செத்துருவேன்.
ஏய், இது வாழா, இது வாழா,
இதாங்க வேலை.
இது வாழ, இது கத்தி.
அது
அது கத்திங்க.
அது போடுவா.
வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க.
தம்பி,
யாருடா கத்தி?
அதுக்கு கத்திங்க. அது இதாங்க வாலு.
இது எது?
இது வாலு.
இது என்ன செய்யும்?
ஒரு
அது
அது பண்ணி கொடுத்துருக்காங்க.
பையன் இதுதான் வெட்டு பண்ணி வெட்டி போட்டுருக்காங்க.
அதனாலே என்ன சொல்கிறாய்? ஏய், நான் யார் என்பது வந்தவர்கள் யாரு?
நீ யாருடா தம்பி?
சண்டைக்கு அட நில்லடா நில்லடா நின்று சண்டை செய்யடா.
தம்பி, நான் மோசமான பாட்டு.
செம்பு சட்டிங்க ஒரே அடி.
நீயா சண்டைக்கு தயார்?
ஆமா, இந்த மல்லுக்கு பண்ணலாமா?
சரி.
மல்லூத்த வந்து நின்றாடா.
பார்த்தா நான் விட்ட வானம் அவன் பாதத்திலே விழுகிறது.
விழுகிறது உன்னுடைய பாதத்தில்.
அவன் விட்ட வானம் அப்போ யாரா இருக்கும்?
தெரியலங்க, கேட்டாதான் தெரியும்.
டேய், நீ யார்? நான் யார்? அந்திர லோகத்துக்கு அதிபதி.
யாரு?
அறிய வேண்டுமானால் அர்ஜுனன் என் பெயர்.
அர்ஜுனன்
அதிரலோகத்துக்கா?
அந்திர லோகத்துக்கு அதிபதி இந்திரன். இந்திரனுடைய அம்சம் பெற்றவன். என் பெயர் அர்ஜுனன்.
நீயா?
அர்ஜுனா, நீ யாரு?
ஏய், இவன் இந்திரனுக்கு பிறந்தான்றானா?
அதாவது அம்சத்தால் பிறந்தவர்னு சொல்றாரு.
ஆமா, அல்லா புள்ள புள்ளதான் தண்டா இருப்பானா?
ரைட்டு, நீ யாருக்கு பிறந்த?
ஆனா ஆனா தேவலோகத்துக்கு அதிபதி தேவ இந்திரனுக்கும் இந்திராணிக்கு பிறந்தவன்.
ஓஹோ,
என்னுடைய பெயர் சிற்றரசன்.
அதான் நீங்க அண்ணன் தம்பி மாதிரியே
அப்ப தம்பி
அண்ணா அண்ணா
நல்லா இருக்கிறியா? அங்க வேலை முடியல. அதனால தந்தை ஒருவர், தந்தை
ஒருவர்
ஒருவர்
ஆட்டம் பார்க்கிறார். யூடியூப்ல போட்டு மணிவாத்தியார் ஆட்டம் பார்க்கிறார், நாடக வாத்தியார்.
எங்க பாக்குறாரு? இங்க பாக்குறாரா?
அதனாலே தம்பி சரி, உன் இடத்தில நான் சந்தித்தேன் என்ற காரணம் யாருக்கும் தெரியாது.
அண்ணா எதற்காக வந்த?
அதனால
ஏன் ரதத்தை கீழே இறக்கணும்? உனக்கு என்ன வேணும்?
கீழே அந்திர புருவையை என் வானத்தை விடுத்து இந்த பூமியில இறைப்பதற்கு என்ன காரணம்?
ஏன் கீழே இறக்குற? உனக்கு என்ன காரணம்? என்ன வந்தது? எதற்காக வந்த நீ?
எங்கள் நாட்டை பந்தயத்தால் மகடியாடி, சூதுனா சொக்கத்தால் ஆடி, நாடு நகரம் நவரத்தின கிரீடம் உப்பு சட்டி வரவோடு அனைத்து மறித்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பகன் துரியோதன் தைரியம் எடுத்து அத்தனை தோட்ட பாண்டவர்கள் ஆறாவது வனம், முதல் வனம் புண்ணிய வனம், இரண்டாவது ராமகிருஷ்ண வனம், மூன்றாவது மூர்க்கமாரிசிவனம், நான்காவது காலமரிசிவனம், ஐந்தாவது சைந்தவனம், ஆறாவது காமதேனு பர்வதம்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த வனத்திலே வந்தவுடனே என்னோட தமையன் தர்மச்சந்திரமூர்த்தி பார்த்தார்.
ஆ ஆ
தம்பி அர்ஜுனா, இந்த புரவியாகப்பட்டது அந்திர புரவி ஆகாயத்திலே பறந்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ
ஆனால் அந்த புரவிலேவோ அமர்ந்து போகக்கூடியவர்கள் யாரும் தெரியவில்லை.
ஆ ஆ ஆ
ஆனால் அபயம் என்று தஞ்சாவ வந்து என்னை காப்பாற்ற வேண்டும் என்று துரியோதன கூக்குரல் கொடுக்கிறான்.
ஆ
என் தம்பி துரியோதனன் ஆபத்து வந்திருக்கிறது.
சரி. அர்ஜுனா காப்பாற்று, அர்ஜுனா தம்பி அர்ஜுனா காப்பாற்று, அபய அபய அர்ஜுனா.
அதனாலே அதனாலே அண்ணார் உரைத்த வழி இந்த துரியோதனை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும், தர்மத்தை காக்க வேண்டும்.
அண்ணா ஆ ஆ ஆ
அந்த நாங்கள் 13 ஆண்டு கழிக்க வேண்டும்.
ஆ
ஆனால் 13 ஆண்டு கழிக்க வேண்டுமானால் துரியோதனன் உயிரோடு இருக்க வேண்டும்.
ஆ சரி, உன்னுடைய பிரகாரம் அது என் தந்தை, நமது தந்தை தேவேந்திரன் கட்டளை, நம்மளுடைய குலக்கரையை கலக்கினவனை கொண்டு வா என்று கட்டளை.
சரி சரி.
அதனால அவன் அந்தரமாக தூக்கி சென்றேன்.
அப்படி தந்தையார் கேட்டதை உண்டானால் அண்ணன் அர்ஜுன மகாராஜன் வந்தார்.
ஆ ஆ
இதையெல்லாம் தர்மநீதி அறிந்து துரியோதனன் செய்தார்.
ஆ ஆ ஆ
தர்மன் இந்த துரியோதனன் எப்படியாவது இடர் என்று சொல்லக்கூடிய ஒரு துன்பம் ஏற்படாமல் துரியோதனன் அழைத்து வரும்படி தர்மச்சந்திரமூர்த்தி கட்டளை.
ஆ ஆ சரி
அதனால அர்ஜுனனாகப்பட்டவன் அழைத்து சென்று விட்டார்.
சரி
அப்படி வந்ததாகவே அர்ஜுனன் வந்து விட்டார்.
ஆ
இந்த வந்த செய்தியை தந்தையெடுத்து உரைக்க வேண்டும் என்று நான் உரைத்தேன் என்று நீ தந்தையெடுத்து சொன்னார்.
சரி சரி, தந்தையிடம் தெரிவிக்கின்றேன்.
ஆமா, அதனால
சரி, அப்படி என்றால் உன் விருப்ப பிரகாரம் அவனை கொண்டு செல்லு, நான் வருகின்றேன்.
எனக்கு அபயம் வந்து வந்துவிட்டால் அப்போது வந்த போதும்.
சரி. அண்ணா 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 அண்ணா, வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா.
தம்பி துரியோதனா, தம்பி
தம்பி
தம்பி துரியோதனா, என்னப்பா இந்த காமதேன் வருவது வந்திருக்கிறாயே, என்ன காரணமாக வந்தாய்?
அண்ணா, என்ன காரணம் என்று கேட்கின்றார்.
முகவாட்டு வாடி இருக்கிறது.
என்ன காரணம் என்று கேட்கின்றார்.
ஆமா,
எப்படி என்றால் ஆறு 6 ஆண்டு காலமாகிவிட்டது.
ஓஹோ.
உங்களை வனவாசம் ஓட்டி உங்களை பார்ப்பதற்காக நிறைய பலகாரங்களால் செய்து கொண்டு உங்களை பார்ப்பதற்காக இந்த வனத்துக்கு வந்தோம்.
ஆ ஆ ஓஹோ. ஆஹா.
அப்படி வந்த வேளையிலே இந்த
ம். சித்திரசேனனிடத்திலே.
சித்திரசேனன் எங்களை அபகரித்து சென்று விட்டான்.
ஓஹோ.
அதனால அபயக்குரல் கேட்டேன் அண்ணா.
அதனாலே அண்ணா அபயம் என்று சொன்னாய்.
உண்மைதான்,
சரி, உன்னுடைய அபயத்தை என்னுடைய தம்பி அர்ஜுனன் காப்பாற்றி விட்டான்.
உண்மைதான்.
நீ அஸ்தாபுரம் சென்று வா.
சரி அண்ணா, நீங்க ஐவரும் இன்னும் சாகவே இல்லையா? உயிரோட வைக்கிறீங்க?
ஏய் ஏய், உன் புத்திக்கு எங்கடா போறது போறியா பாத்தியா?
என்னது
அண்ணா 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 அண்ணா, அவன் தம்பி அடிக்கிற வர மாட்டான்.
தம்பி துரியோதனா,
அண்ணா அண்ணா அடிக்கிற மாட்டான்.
தம்பி அர்ஜுனா அடிக்காதப்பா, அடிக்காதப்பா, அடிக்காத. துரியோதனா,
தம்பி இன்னும் சாகாத உயிரோட பாவிங்களா?
என்ன உரைத்தார்? நீங்க சாகக்கூடாதா?
சாகாத சாகாதவங்க உயிரோட வைக்கிறீங்க.
காப்பாற்றது போல.
அண்ணா அடிக்கிறான் அண்ணா.
அர்ஜுனா,
சரி, இருந்தாலும் அடிக்கிறான்,
சரி, பொறுத்தவர் பூமி ஆழ்வார்.
பொறுத்தவர் பூமி ஆழ்வார். சரி, துரியோதன வாய் தவறி பேசிவிட்டான்.
சரி, அவன்
அதனாலே
இருந்தாலும்
எண்ணம் நல்ல எண்ணம் இல்லை.
இந்த கானகத்தை தாண்டி
சரி, நீ சென்று அஸ்தாபுரம் சென்று வா.
அண்ணா, எங்களுக்கு வந்த வழி எங்களுக்கு தெரியவில்லை.
அஸ்தாபுரத்தில் இருந்து வனமாவன கடந்து வந்து விட்டாய்.
ஆமா,
அப்படி வருகின்ற போது இந்த வழியாகப்பட்டது எந்த வழியில் வந்தாய் என்று மறந்து விட்டாய்.
மறந்து விட்டேன்.
வழி தெரியவில்லை.
போகின்ற வழியோ பிரிகின்ற கிளையோ எவ்வழியோ அவ்வழி எங்களுக்கு தெரியவில்லை.
ஆமா, தெரியவில்லை.
வரக்கூடிய வழியாகப்பட்டது நினைவுக்கு வரவில்லை. போவது எப்படி, நாட்டை கண்டுபிடிப்பது எப்படி, நாட்டில வாழ்வது எப்படி தெரியாத கபோதி ஏண்டா வந்த காட்டு.
உண்மைதான். அதனால அதனால உண்மைதான். அண்ணா அண்ணா அடிக்கிற மாட்டான்.
தம்பி அர்ஜுனா, சரி துரியோதனா,
சரி
அண்ணா
நீ அஸ்தாபுரம் செல்வதற்கு தம்பி அர்ஜுனா அண்ணா என்று சொல்லக்கூடிய துரியோதனை அழைத்து சென்று அஸ்தாபுரத்தில் விட்டுவிட்டு மீண்டும் நீ இந்த காமதேன் வருவது வர வேண்டும்.
அண்ணா, துரியோதனை அப்படியா?
ஆமா.
சரி அண்ணா, உன்னுடைய வார்த்தை பிரகாரம் வழி தெரியாமல் இருக்கக்கூடிய துரியோதன அண்ணனை அழைத்து சென்று நாட்டில விட்டு விடுகிறேன்.
ஆஹா. ஆமா. ஆகட்டும்.
அந்த
அண்ணா,
தம்பி, ஆ ஆ ஆ ஆ
இதோ இருக்கிறது அசாமரம். இது நாடு, நாட்டினுடைய எல்லை காடு. காட்டிலே இருக்கக்கூடியவர் நான்.
ஆ ஆ
ஒரே நாடு, நாட்டிலே கால் வைத்து போகிறேன்.
ஆ அண்ணா அண்ணா தம்பி நிறுத்து.
வாடா வாடா. யா ஏய்
பானுமதி, இங்கே தம்பியாக அர்ஜுன பெருமான் வந்திருக்கின்றான்.
யாரு வந்துக்கிறது? யாரு?
அர்ஜுனன்.
அண்ணா, நாட்டை பார்த்து பல ஆண்டுகளாகிவிட்டது. ஒரு முறை அண்ணா பேடு வேணாம், பேடு வேணாம், வாடா வாடா வாடா.
இந்த நாட்டில் வைத்த காட்டில் வைத்த கால நீயோ நாட்டில் வைக்கலாமா சொல்லு. அந்த காட்டில் வைத்த கால நீயோ நாட்டில் வைக்கலாமா? அந்த பங்கு கட்ட பாண்டவர பைபாட்டமா இங்க வந்தேன்.
ஐயோ நான் என்ன செய்வேன்? இந்த அகிலமான உலகங்கள்
ஐயோ நான் என்ன செய்வேன்?
அரசனா அரசனா துரியனை அழைத்த போது இந்த அர்ஜுனனுக்கு அவமானம் வந்ததையோ. ஆபத்தை காப்பதற்காகவே அண்ணன் அழைத்து நாட்டில் சென்று பாண்டவர்கள் காட்டில் வைத்த.
சத்தமா பேசு.
இங்க பார்த்தவர்களும் கேட்டவர்களும் மங்களமாக வாழ வேண்டும் என்று இது அமர. ஸ்ரீராமச்சந்திரருக்கு ஜெயமங்களம். ஸ்ரீராமச்சந்திரருக்கு ஜெயமங்களம்.